செம்மணியிலிருந்து ஆடைகள் இல்லாமல் தப்பியவருடைய திடுக்கிடும் வாக்குமூலம். மீனவர்களுக்கு விடுக்கப்பட்ட முக்கிய அறிவுறுத்தல். பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. மகாவலி ஆறு பெருக்கெடுப்பு, போக்குவரத்து தடை. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தக்சி உள்ளிட்ட இருவருக்கு விளக்கமறியல் காலம் நீடிப்பு. கட்டுநாயக்கவில் தரையிறங்கிய இலங்கையர் அதிரடியாக கைது. இனி அமர முடியாது, நாடாளுமன்றில் ஆட்டத்தை ஆரம்பித்தார் archuna ராமநாதன். உயிர்த்த ஞாயிறு பிரதான சூத்திரதாரி உயிருடன், சாரா ஜெஸ்மின் தொடர்பில் பிரதான அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. தங்கத்தில் விலையில் தொடர்கின்ற மாற்றம். மீண்டும் கொட்டப்போகும் கனமழை, நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
செம்மணி புதைகுழி தொடர்பான மேலதிக தகவல்களை பெறுகின்ற நோக்கில் கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக காணப்படுகின்ற மரண தண்டனை கைதி லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவை காணாமல் போனோர் பற்றிய அலுவலக அதிகாரிகள் இந்த வார இறுதியில் சந்திக்க உள்ளனர். பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ அந்த படுகொலை குறித்தும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பிலும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இந்த விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரியும் அவருடைய மனைவி SC Vijaya Vikrama ஊடாக கடிதம் ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் குறிப்பாக பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவுடைய மனைவி கடிதம் ஒன்றை அனுப்பியதோடு அதைத் தொடர்ந்து 1996ஆம் ஆண்டு இராணுவத்தினர் யாழ்ப்பாணத்தில் இழைத்த குற்றம் வலிந்து காணாமல் ஆக்கப்படல், மனித புதைகுழி மற்றும் அவற்றுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களின் பெயர் விவரங்கள் உள்ளிட்ட சகல உண்மைகளையும் வெளிப்படுத்த அவர் தயாராக இருப்பதாக சோமரத்ன ராஜபக்ஷ அறிவித்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் மேற்குறிப்பிட்ட விடயங்களோடு தொடர்புடைய சில உண்மைகளையும் எதிர்வரும் காலங்களில் சாட்சியம் வழங்க தயாராக உள்ள விடயங்களையும் உள்ளடக்கி கடந்த அக்டோபர் 4ஆம் தேதி வெலிக்கடை சிறைச்சாலையில் சோமரத்ன ராஜபக்ஷ தனது சட்டத்தரணி முன்னிலையில் சத்திய கடதாசி வழங்கியிருந்தார். அந்த சத்திய கடதாசியின் ஒரு பிரதி காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இரு பிரதிகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கிடமும் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் கீழ் இயங்கி வரும் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயல் திட்டத்தின் அதிகாரிகளிடமும் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. காங்கேசந்துறையிலிருந்து திருகோணமலை மற்றும் பொத்துவிலூடாக அம்பாந்தோட்டை வரையான ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பகுதிகளுக்கு மறு அறிவித்தல் வரும் வரை செல்ல வேண்டாம் என கடற்படை மற்றும் மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்து வரும் 12 மணித்தியாலங்கள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேற்கு வடமேற்கு திசையில் தீவின் கிழக்கு கடற்கரை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அடுத்து வரும் சில நாட்களில் நாடு முழுவதும் கடல் பகுதிகள் பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகம் மணிக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் மேலும் குறித்த பகுதிகளில் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
2025-2026 காப்போத சாதாரண தர பரீட்சைக்கான விடைத்தாள் மதிப்பீட்டாளர்களாக பணியாற்றுவோருக்கு முக்கிய அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. விடைத்தாள் மதிப்பீட்டாளர்களுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான தேதி எதிர்வரும் வியாழக்கிழமையோடு முடிவடையும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சை திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை வினாத்தாள்களை மதிப்பிடுவதற்கான தகுதியான விண்ணப்பதாரர்கள் onlineexam.gov.lk என்கின்ற இணையதளம் மூலம் இணைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என்று திணைக்களம் அறிவித்துள்ளது. காப்போத சாதாரண தர பரீட்சைக்கான விடைத்தாள் மதிப்பீட்டாளர்களுக்கான விண்ணப்பங்கள் 2025 டிசம்பர் 25 முதல் ஏற்றுக்கொள்ளப்படும். இதேவேளை காப்போத சாதாரண தர பரீட்சைகள் 2026 பிப்ரவரி 17 முதல் பிப்ரவரி 26 வரை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாவலி ஆறு பெருக்கெடுத்தமையின் காரணமாக சோமாவதிய வீதி நீரில் மூழ்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் சோமாவதிய சுங்காவில வீதி நீரில் மூழ்கியுள்ளதை அடுத்து இன்று காலை 8 மணி முதல் குறித்த வீதியுடனான வாகன போக்குவரத்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சோமாவதிய பிரதான வீதியின் திக்கல பகுதியில் சுமார் 2 அடி உயரத்துக்கு நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை சோமாவதிய விகாரைக்கு நேற்று மாலை வழிபாட்டுக்கு சென்ற பக்தர்கள் சிலர் வெள்ளம் காரணமாக திரும்பி வர முடியாத நிலை ஏற்பட்டதை அடுத்து அவர்களை பாதுகாப்பாக அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலகக்குழு தலைவன் என்று கூறப்படும் கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர்களை இருவருக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த கொலை சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியான இசாரா செவந்தி என்பவருக்கு உதவி ஒத்தாசை வழங்கியமை மற்றும் தங்குமிட வசதி வழங்கியமை தொடர்பில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட நந்தகுமார் தக்சி உள்ளிட்ட இருவருக்கு இவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த இரு சந்தேக நபர்களையும் ஜனவரி 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. 90 நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் தடுத்து வைக்கப்பட்ட இந்த இரண்டு சந்தேக நபர்களையும் இன்று கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் முன்னிலைப்படுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து சந்தேக நபர்களை ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். சுமார் 7 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஷ் போதைப் பொருளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்த இலங்கையைச் சேர்ந்த சுற்றுலா விடுதியை நடத்தும் வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிரீன்வே வழியாக விமான நிலையத்திலிருந்து போதைப் பொருளை வெளியே கொண்டு செல்ல முயன்றபோது சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் குழுவினரால் இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டார். நீர்கொழும்பில் சுற்றுலா விடுதியை நடத்துகின்ற சந்தேக நபர் ஜாயலையைச் சேர்ந்த 24 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் தாய்லாந்தின் பேங்காக்கில் இருந்து இந்தியாவின் புதுடில்லிக்கு குஷ் போதைப் பொருளை கொண்டு சென்று அங்கிருந்து இன்று காலை 7:33 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். 7 கிலோ 70 கிராம் எடையுள்ள இந்த குஷ் போதைப் பொருளை 2 சூட்கேசுகளில் காவன் தாள்களை சுற்றி வாயு கசிவை தடுக்கும் வகையில் ஏற்பாடு செய்து அத்தகைய 15 பொதிகளில் மறைத்து வைத்திருந்ததாகவும் அவற்றில் ஏராளமான இனிப்பு பொதிகளை வைத்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna அவருடைய ஆசனத்தை மாற்றுமாறு சபாநாயகரிடம் இன்று அவசர கோரிக்கையினை முன்வைத்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னை தகாத வார்த்தைகளால் திட்டியதாக archuna ராமநாதன் குற்றம் சுமத்தியுள்ளார். இன்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னுடைய தாயாரை கொச்சைப்படுத்தி மிக மோசமான வார்த்தையால் திட்டியதாக archuna சபையில் தெரிவித்தார். இனிமேல் அவருக்கு அருகில் அமர்ந்து என்னால் சபையில் இருக்க முடியாது என்று அவர் தெரிவித்தார். அவருடைய ஆசனம் மாற்றப்படாவிட்டால் சபை நடவடிக்கைகளின் போது அவருக்கு ஏதேனும் நேர்ந்தால் அதற்கு தான் பொறுப்பல்ல என archuna எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை நாடாளுமன்ற வரப்பிரசாத குழுவிலிருந்து உடனடியாக நீக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி சாரா யஸ்மின் உயிருடன் இருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரத்தின் பிரதான சூத்திரதாரியாக கருதப்படும் சாரா யஸ்மின் தொடர்பான விசாரணை தீவிரமடைவதாகவும் அவர் தெரிவித்தார். இன்று நாடாளுமன்றில் எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் எழுப்பிய வாய்மூல கேள்விக்கு பதில் வழங்கிய போது ஆனந்த விஜயபால இவ்வாறு தெரிவித்தார். சாரா யஸ்மின் இந்தியாவில் இல்லை. இது தொடர்பான விசாரணைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சில முன்னேற்றங்கள் விசாரணைகளின் மூலமாக கிடைக்கப்பெற்றுள்ளன. குற்றவாளிகளுக்கான சரியான தண்டனை வழங்கப்படும். அது தொடர்பான தகவல்களை வெளியிட முடியாத நிலை இருக்கிறது. விசாரணைக்கு தடை ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுவதால் இந்த தகவலை வெளியிட முடியாது. மேலும் சாரா யஸ்மின் மரணமடைந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் இந்தியாவில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்ட கருத்தில் எவ்வித உண்மையும் இல்லை. அவர் தொடர் தீவிர விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தங்கத்தின் விலை சடுதியாக மாற்றமடைந்து காணப்படுகிறது. கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்து வந்த தங்கத்தின் விலை மீண்டும் உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக 22 கரட் தங்க பவுனானது 3,59,600 ரூபாவாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் 24 கரட் தங்க பவுன் 3,92,250 ரூபாவாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நாளை முதல் வேகமான காற்று வீசுகையும் மிக கனமழையும் பெய்யக்கூடும் என காலநிலை அவதானிப்பாளரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். இதனால் தாழ்நில பகுதி மக்கள் வெள்ளம் குறித்து அவதானமாக செயல்பட வேண்டும் என்றும் நாகமுத்து பிரதீபராஜா குறிப்பிட்டுள்ளார். காலநிலை அவதானிப்பு தொடர்பில் அவர் வெளியிட்ட பதிவில் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வங்காள விரிகுடாவில் இலங்கையின் பொத்துவிலுக்கு தென்கிழக்கு திசையில் 664 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படும் காற்றழுத்த தாழ்வு நிலை வலுப்பெற்று தற்போது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியுள்ளது. மேலும் இந்த தாளமுக்கம் இலங்கைக்கு மீண்டும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளார். தற்போது வடக்கு கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் பரவலாக மிதமான மழை கிடைத்து வருகிறது. நாளைய தினம் முதல் எதிர்வரும் 12ஆம் தேதி வரை வடக்கு கிழக்கு, ஊவா, வடமத்திய, மத்திய மற்றும் தென் மாகாணங்கள் முழுவதும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல தாழ்நில பகுதிகளில் வெள்ளம் ஏற்படும் அபாயம் காணப்படுகிறது. முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் 8ஆம் தேதி தொடக்கம் 11ஆம் தேதி வரை மிகவும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், திருகோணமலை மாவட்டங்களில் நாளை முதல் எதிர்வரும் 11ஆம் தேதி வரை மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என்றும் 450 மில்லிமீட்டருக்கு மேல் மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நாளை முதல் எதிர்வரும் 13ஆம் தேதி வரை வடமேற்கு, மேற்கு சப்ரகமுவ மாகாணங்களுக்கு பரவலாக மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதால் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.